பண்ணா ரசிப்போம், இதையுமா ரசிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? இதுல தானே பலன் கிடைக்க போகிறது. அதான் முதல்ல இருந்தே சொல்றேனே, ஆண்டவன் எங்கேயும் போகல, அற்புதத்தை உங்களுக்கு தருகிறார். அந்த நிலையிலே தான் ஒவ்வொரு நிகழ்வை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். கேட்கறதுக்கெல்லாம் நம்ம நாமம் சொல்லணும். இப்ப ரெண்டு கிறிஸ்தவங்க சந்திச்சுட்டா அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுனா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஆ நல்லா இருக்கலாம், ஏதோ கர்த்தர் கிருபையால நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறான். ரெண்டு இஸ்லாமியன் சந்திச்சா சலாம் அலைக்கும் அலைக்கும் அஸ்ஸலாம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அவன் குடும்பத்தை பத்தியே விசாரிப்பான். நம்ம ரெண்டு இந்துக்கள் சந்திச்சோன்னு வைங்க, என்ன சொல்லுவோம்? ஏதாவது சொல்லுவோம்? ஏதாவது சொல்லுவோம்?
ஏ சும்மா இருக்கேளா?
சும்மா இருக்கேளா?
உங்களுக்கு எவ்வளவு இருக்கு?
என்னது
எவ்வளவு ஓடிக்கிட்டு இருக்கு?
ஆமா
ஆமா, உங்களுக்கு எவ்வளவு?
யாராவது சாமி நாமம் சொல்றோமா? போன இடத்துல ஏதாவது ஒரு நாமம் சொல்லணுமா இல்லையா? விளக்கு பூஜை எல்லாம் வைப்பீங்க அப்படித்தானே? அதுல நாம எல்லாம் சொல்லுங்களே, ஓம் சக்தி
பராசக்தி.
பேசுங்க, ஓம் சக்தி சத்தமா சொல்லுங்க. ஓம் சக்தி பத்தாது, என்ன வரணும்? இது இது கச்சேரி, இது நான் காசு வாங்கிட்டு கச்சேரி பாடுற அந்த கூட்டம் இல்லை, இது மக்களை பண்படுத்துகிற ஒரு நிகழ்வு.
சத்தமே வர மாட்டேங்குது.
அதனால தான் வந்திருக்கேன். என் தாயே, என் சகோதரி, நீ எப்படி இருக்கேன்னு பார்க்கணும். பார்க்கலாம், வெட்கமெல்லாம் படவே கூடாது. தொட்டு பிடியாதே,
தோர்வை வைத்து பார்க்காதே,
விட்டு பிடியாதே,
வெட்கமதை காணாதே,
சட்டம் மறவாதே,
தன்னளவு வந்தாலும்
நட்டம் காணாதே
நாடாழ்வாய் என்மகனே.
யாராவது போன் எடுத்தா அலோ கூப்பிடாது. ஓம் சக்தி ஆ சொல்லுங்க. நம்ம நம்ம சாமியை கும்பிடுறோமே, அந்த நாமத்தை சொன்னா நல்லா இருக்கு. அப்படி வந்து வரணும். ஓம் சக்தி பராசக்தி சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா.
ஓம் சக்தி. நான் போற ஊர்ல எல்லாம் சத்தமா சொல்லுவாங்க, நம்ம ஊரு ரொம்ப அமைதியா இருக்கு, ரொம்ப நல்லவங்க, உண்மையிலேயே உங்க ஊர் ஐயா மாதிரிலாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
என்ன?
ஆமா,
இவ்வளவு அமைதியான பெண்களுக்கு கணவனா இருக்கிற நீங்கள் நல்லா இருக்கணும் ஐயா.
ஆனா வீட்டுல போய் பார்த்தா தான் தெரியும்.
அந்த பக்கமும் வாசல் இல்ல, இந்த பக்கமும் வாசல் இல்ல, நடுவுல போட்டு சாத்திரப்படாது, கம்முன்னு இருக்கணும்.
வீட்டுக்கு
ஆமா, இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. நாம சொல்லணும், வெட்கமே படப்படாது. ஆமா, நேத்தெல்லாம் போற இடத்துல அப்படி சத்தமா சொல்லுவாங்க, ஓம் காளி
பத்ரகாளி ஜெய் காளி.
ஜெய் காளி ஒரு கூறுகட்டவரை கொண்டு வந்துருக்கோம். ஆமா, ஆனா எங்க ஐயா வழியில ஒரு வார்த்தை உண்டு. யாரை பார்த்தாலும் நல்லா இருக்கேன்னு கூட கேட்க மாட்டோம். முத வார்த்தையே ஐயா உண்டு, ஐயா ஐயா உண்டு. இந்த வார்த்தை எங்களுக்கு இறைவன் தந்தது. எங்கே உண்டு? உன்னில் உண்டு, என்னில் உண்டு. இறைவன் எங்க கோயிலுக்குள் இருக்கிறான்? இல்லை, உனக்குள்ளே இருக்கிறான். தன்னை நீ அறிவாயானால்
தலைவனை நீ அறிவாய் மகனே,
உன்னை அறிந்தவர்க்கு
உதவி கொடு என் மகனே.
ஒவ்வொருவருக்குள்ளும் உயிராக இருப்பவன் இறைவன். அதை பேணி காக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த கடமையில தான் சொல்றோம் ஐயா உண்டியா. நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம்.